அதீத கற்பனா சக்தி உள்ளவர்கள் யார்? அதாவது கற்பனையிலே வாழ்றவங்க. இது யாருக்கு வரும்? பொதுவா இந்த கற்பனா சக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அதே மாதிரி 12 கட்டத்துல 5ஆம் கட்டம், 5ஆம் இடம், அதுதான் வந்து நம்ம ஆள் மனசை குறிக்கக்கூடிய இடம். சரியா? இதுல சந்திரன் அமர்ந்திருந்தாலோ, 5ல சந்திரன் அமர்ந்திருந்தாலோ, இல்ல 5ஆம் அதிபதியோட சாரத்துல நின்னாலோ, இல்ல 5ஆம் அதிபதியோட கூடி நின்னாலோ, இல்ல லக்னத்துல சம்பந்தப்பட்டிருந்தாலோ, இல்ல சந்திரன் ராகு காம்பினேஷன், சந்திரன் ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அதீதமான கற்பனா சக்தி, இல்லாததை இருப்பது போல் கொடுப்பவர் ராகு. சந்திரன் அதீத கற்பனா சக்திக்கு உள்ள ஒரு கிரகம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது அதீதமான கற்பனை, இங்க இருந்துகிட்டு அமெரிக்கால வீடு கட்டுவாங்க, இங்க இருந்துகிட்டு அமெரிக்கால டூயட் பாடுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து கற்பனா சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த கிரக அமைப்புகள் தான். சரிங்களா? ஒருத்தருக்கு அதீதமா கற்பனை, அதாவது artificialintelligence, இதெல்லாம் வந்து இந்த சந்திரன் ராகு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். இல்லாததை இருப்பது போல் பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள் சந்திரனும் ராகு. சந்திரன் வந்து மனது, அதாவது மனதோட எண்ண ஓட்டங்களுக்கு காரண கிரகம். 5ஆம் இடம் ஆள் மனதை குறிக்கக்கூடிய இடம். அப்ப இதுல எல்லாம் சந்திரன் சம்பந்தப்படும் போதோ ராகு சம்பந்தப்பட்டாலும் இந்த மாதிரி கற்பனா சக்தி அதிகமா இவங்களுக்கு இருக்கும். Thank you.